சுரக்காய் ரகங்களும் நிறைய உண்டு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா பெரிய பெரிய சுரக்காய் எல்லாம் இருக்குது. பானை சுரை, இதெல்லாம் நீச்சல் சுரைலாம் சொல்லுவாங்க. இந்த சுரக்காய் ரகங்கள்லாம் நம்ம நீச்சல் அடிக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்திருக்கோம். அஹ் தண்ணி சேமிச்சு வைக்கிறதுக்கு, தேன் எடுக்கிற போறதுக்கு இந்த மாதிரி குடுவைகளாகவும் பயன்படுத்துறது உண்டு. நம்ம வீட்டு தோட்டங்கள் வீட்டுல எல்லாம் வைக்கிறோம். இப்போ கமர்ஷியலாலாம் இந்த மாதிரி சின்ன சின்ன ரகங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சுவை இருக்குங்க. இந்த ரகங்கள்ல எல்லாம் இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா வரி விழுகும். இன்னொரு இது கூட இருக்கும். இந்த சொரக்காயில நல்ல வரி விழும். இதுக்கு பேரே வரிச்சுரைன்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்க, இது எல்லாமே வரிச்சுரை. நல்லா அந்த ரிஜஸ் வந்து தெரியும். அதே மாதிரி கருஞ்சுரை. கருஞ்சுரை பொதுவாவே சுரைகள்ல அஹ், நீட்டம், அஹ், குண்டு, அஹ், குட்டையா இருக்கிறது, சின்ன ரகம், இப்படிதான் நம்ம பிரிக்கிறது உண்டு. இதை விட கலர்ல இதுல எல்லாம் பிரிக்கிறோம்னா இளம் பச்சையா ஒரு ரகம் உண்டு. இன்னொன்னு வந்து கரும் பச்சையா ஆஹ், ரகங்கள் வந்துட்டு உண்டு. இந்த கரும் பச்சை ரகங்கள் கொஞ்சம் திக்கா இருக்கும். அதனுடைய தோல் ஸ்கின்னு கரும் பச்சையா இருக்கும். அதுல வந்து ஒயிட் டிண்ட் வரும். நீங்க பாத்திருப்பீங்க, சின்ன சின்ன புள்ளிகள் மாதிரி வரும். அந்த ரகம் அதுல வந்து ஒரு எண்ணெய் பசை வந்து ஜாஸ்தி இருக்கக்கூடிய ரகம். அது சுவையும் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். தண்ணியை ஊத்த வேண்டாம். தண்ணியை ஊத்தாம வெறும் உப்பு, ஆஹ் மிளகா பொடி போடணும்னா மிளகா பொடி, இல்லைன்னா காரத்துக்கு மிளகு பொடியோ ஏதோ போட்டுட்டு அஹ் மஞ்சத்தூள் போட்டு அப்படியே நீங்க வந்து குக் பண்ணலாம். அப்படியே எடுத்து சாப்பிடுறதுக்கு டேஸ்டா இருக்கும். இந்த மரபு வெண்டை அஹ் சுரக்காய் ரகங்கள்லாம் அதுதான் வித்தியாசம். இதை சாப்பிட்டாலே டேஸ்ட்லயே வித்தியாசம் இருக்கு. மருத்துவ குணம் வந்து இந்த மாதிரி ரகங்களுக்கு தான் அதிகம் உண்டுங்க. சோ அப்போ நமக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே நமக்கு வந்துட்டு நல்ல விதமா கிடைக்கும்.